எனக்கு எனக்கு ஒன்னே ஒண்ணு என்னன்னா, இங்க இருக்கிற பிள்ளைங்க நல்லா படிக்கணும், படிச்சு வேலைக்கு போகணும். ஐயா அவர்கள் இந்த கட்சியை தொடங்குன காரணம் என்ன? சுயமரியாதை நம்ம வாழணும். ஏன்னா நம்ம வேற யாரும் எதிர்பார்க்க கூடாது. வேற யாரும் வந்து நமக்கு உதவி செய்யணும், அது செய்யணும். நம்ம சுயமரியாதையோட வாழணும். அதனாலதான் நம்ம இயக்கத்தை நம்ம தொடங்கி இருக்கிறோம். நம்ம எத்தனையோ போராட்டம் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும், உங்களுக்கு படிப்பு கிடைக்கணும், எத்தனையோ போராட்டம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அடுத்த மாசம் கூட இருபத்தி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு போராட்டம் வச்சிருக்கிறோம். இப்ப வர டிசம்பர் பதினேழாம் தேதி இன்னொரு போராட்டம் வச்சிருக்கிறோம். சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற ஒரு போராட்டம் வச்சிருக்கிறோம். இந்த போராட்டத்துல தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து சமுதாயங்களுக்கும் ஏற்ற வகையில ஒரு கணக்கெடுப்பு நடத்தி அந்த கணக்கை வைத்து அதுல இருக்கின்ற நம்முடைய மிக மிக பின்தங்கிய சமூகங்கள், அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பின்தங்கிய அத்துணை சமூகங்களும் முன்னுக்கு வரணும். அந்த நோக்கத்துல தான் கணக்கெடுப்பு நடத்தணும். ஜனவரி இருபத்தி எட்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வந்து நம்ம ஒரு மாபெரும் போராட்டம். எதுக்கு? வன்னியர்களுக்கு பதினஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு, வன்னியர்களுக்கு தனியாக பதினஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று. ஏன்னா இந்த இப்ப இருக்கிற அரசு ஏமாத்திட்டு வராங்க. உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது நாட்களுக்கு முன்பு ஒரு தீர்ப்பு என்னன்னா, தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடோ தனி ஒதுக்கீடோ கொடுப்பதற்கு எந்த தடையும் கிடையாது, அதை கொடுக்கலாம் என்று சொல்லி ஆயிரத்தி அதாவது மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குது. இன்னைக்கு வரைக்கும் இப்ப இருக்கிற அரசு அதை பத்தி எந்த கவலையும் எந்த அக்கறையும் கிடையாது. மூன்றரை வருஷமா ஒரு தீர்ப்பு கொடுத்தோம். அதனால இதெல்லாம் எனக்கு போராட்டம் பண்ணணும். அதெல்லாம் எல்லாமே வாங்க, எந்த கட்சி எந்த ஜாதி இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாமே நம்ம சமூக நீதிக்காக நம்ம போராட்டம் நம்ம செய்ய போறோம். அந்த வகையில இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. இன்னும் நிறைய இந்த ஊரு நல்லா வளர்ச்சி பெறணும், இந்த ஊருக்கு இன்னும் அடிப்படை வசதிகள் இன்னும் நிறைய வரணும். இப்ப எல்லாம் கொஞ்சம் இப்ப ஓரளவு கொஞ்சம் பரவாயில்ல, வீடுங்கள்லாம் கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு இருக்கு, எல்லாம் தெருவெல்லாம் இருக்குது, ரேஷன் கடை இருக்குது, டேங்க் இருக்குது. அவர் நம்ம தலைவர் அவர்கள் என்ன கேட்டாலும் நம்ம கொடுத்துன்னு தான் இருக்கிறோம். என்னென்ன கேட்டாரு எல்லாமே என்னென்ன கொடுத்துருக்கோம் நம்ம? ஆ சொல்லுங்க, என்ன நான் என்ன இந்த ஊருக்கு என்ன தண்ணி டேங்க் போட்டாச்சு, ரோடு போட்டாச்சு, இந்த பாலத்துக்கு சொன்னாங்க, ரேஷன் கடை கொடுத்தாச்சு, லைட்டு கொடுத்தாச்சு, அவர் எல்லாம் இந்த கான்கிரீட் ரோடு, கிணறு ரெண்டு கிணறு வெட்டியாச்சு, அதுக்கு அந்த கிணத்துல பம்ப் போட்டாச்சு. ஆனாலும் இது ஒண்ணுமே கிடையாது. இன்னும் நிறைய பண்ணணும். எனக்கு நீங்க எனக்கு செய்யணும்னா நீங்க நல்லா படிக்கணும், படிச்சு வேலைக்கு போகணும். அதான் எனக்கு என்னோட விருப்பம். இங்க இருக்கிற என் தம்பிகள், என் தங்கைகள், எல்லாமே நல்ல உத்தியோகத்தில் இருக்கணும். நல்ல, அதான் எனக்கு பெருமை, இந்த மண்ணுக்கு பெருமை, எனக்கு பெருமை. நீங்க எல்லாம் நல்ல உத்தியோகத்துல நல்லா படிச்சு பெருமையா இருக்கணும், சுயமரியாதையோட நீங்க எல்லாம் வாழணும்னு அந்த எண்ணம் தான் எனக்கு இருக்கிறது. அதனால இதெல்லாம் நீங்கள் மனதிலே வையுங்கள். இதுக்கு நீங்க எல்லோரும் தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நாம் எல்லாரும் ஒரே குடும்பமாக நாம் இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சியை நான் காலையிலிருந்து அங்க நல்லா ஒரு போயிருந்தேன். நம்ம ஐயனாரப்பனை பார்த்து தான் இங்க வந்திருக்கிறேன் நான். அதான் நம்ம குலத்தை பார்த்து தான் வந்திருக்கிறேன் நான். அதெல்லாம் கொஞ்சம் நேரம் நேரம் ஆயிடுச்சு. அங்க முடிச்சு, ஏன்னா இங்க பௌர்ணமின்னு சொல்லியிருந்தாங்க. அதை முடிச்சுட்டு வர வழியில அவ்வளோ என் தம்பிகள் என் தங்கைகள்லாம் எனக்கு அவ்வளோ அன்பு, என்னை அன்போடு பாசத்தோடு வழி நடக்க என்னை வரவேற்ற என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளுக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய தலைவர் அவர் உள்ளிட்ட அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் இங்கே இருக்கின்ற ஊர் மக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நன்றியோடு விடைபெறுகின்றேன்.